புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன்தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புய உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீ புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன் ஏழ வாழ வாழ.
சென்ற முறை பத்துக்கு பத்து நூத்துக்கு நூறு வெற்றி பெற்ற கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை சூறாவளி நம்பிக்கை நட்சத்திரம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கொடியை இறங்க தம்பி சொன்னா கேளுங்க. உங்க கொடியை தான் நம்ம கொடியை ஏன் கொடுத்து நம்ம தான் இருக்கப்போ பார்த்து அந்த முதல் பிரச்சார கூட்டத்திலே பாஜகவின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற கூட்டத்திலே நமது மண்ணிற்கு என்னுடைய அன்பு நண்பர் இன்னும் அண்ணன் அவர்கள் சபதமேற்று அண்ணன் எடப்பாடி அவர்களை கோட்டையிலே முதலமைச்சராக்குவோம் என்ற உறுதிப்பாட்டோடு இங்கே வருகின்றிருக்கின்றார் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவரை இப்பொழுது உங்கள் முன் மக்களின் முழக்கம் என்ன? வேண்டும் எடப்பாடியார், மீண்டும் எடப்பாடியார். இதுதான் இன்றைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர், சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆண்டு காலம் மட்டுமல்ல, பத்தாண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாகவே இங்கே திட்டம். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார் அவர்கள், இவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சென்னையிலே வந்து இந்த கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே நடைபெறும் என்று சொல்லிவிட அரை மணி நேரமாக மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்திருக்கிறார். இதை எதைக்கு எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியாகவே நான் எதை காட்டுகிறது? ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியை காட்டுகிறது. தென் மாவட்டத்தின் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது என்ன மறுமலர்ச்சி ஏற்பட்டதோ அதே எழுச்சி இன்றைக்கு கோவில்பட்டியிலும் ஏற்பட்டிருக்கிறது. பாரத நாடு கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைப்போம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீது எவ்வளவு பற்று வைத்திருப்பாலும் தமிழனுடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய திட்டங்களை எல்லாம் தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் இபிஎஸ் அவர்களால் மட்டுமே முடியுமே தவிர வேறு யாராலும் முடியாது. கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களும் தமிழகத்திற்கு வரவே இல்லை. ஆனால் அண்ணன் முதலமைச்சராக இருந்தபோது, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நிறைய திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்தது அண்ணன் இபிஎஸ் அவர்கள் மத்திய அரசுடைய திட்டங்களை. ஒரு மாநில அரசு நல்ல முறையில் செயல்பட முடியும் என்று சொன்னால் மத்திய அரசுடைய உதவி வேண்டும். ஆக மத்திய அரசுடைய உதவி அண்ணன் இபிஎஸ் அவர்களுக்கு நிறைய இருக்கிறது. மூன்று தடவை முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை பாரத பிரதமராக வந்த நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்களையும் அதனுடைய மக்களுக்கு தேவையான நல்ல பல திட்டங்களையும் நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் இபிஎஸ் அவர்களால் மட்டுமே முடியுமே தவிர வேற யாராலும் முடியாது. இன்றைய தமிழகத்தில் உள்ள ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிரான, புரட்சித் தலைவி அம்மாவுக்கு எதிரான ஆட்சி. இந்த ஆட்சி நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா வேண்டாமா?
இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா வேண்டாமா? நிச்சயமாக ஆட்சி நட அகற்றப்பட வேண்டும். பாலியல் வன்கொடுமைகள் எங்கு பார்த்தாலும் பார்த்தாலும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும், தினசரி கொலை கொள்ளைகள். பேப்பரை திருப்பி பார்க்கவே முடியவில்லை. பேப்பரை பக்கத்திற்கு பக்கம் பார்த்தா பெண்கள் எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள். காரணம் திமுக காரங்களே உடன்பாடோடு இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இந்த பயணம் ஒரு வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி உறுதி என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்னும் கடம்பூர் ராஜு அவர்கள் நிறைய திட்டங்களை அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே இங்கே கொண்டு வருவார்கள். நாங்களும் உறுதுணையாக இருப்போம். இயற்கையான கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி, மத்தியிலே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நமது அமித்ஷா அவருடைய ஆசையோடு இந்த கூட்டணி நிச்சயமாக வெல்லும் வெல்லும் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இரட்டை குல துப்பாக்கியாக நிச்சயமாக செயல்படும், மக்களுக்கு உதவி ஒரு ஆட்சியாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி அண்ணன் அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த எழுச்சி பயணத்திலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், அருமை நண்பர் கடம்பூர் ராஜ் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே சிறப்பான உரையாற்றி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய கூட்டணி மிக பெருமையான பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அழகாக எடுத்துரைத்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் உதயகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அருமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமைச்சர் திரு காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களே, கோவில்பட்டி நகர கழக செயலாளர் திரு எஸ் விஜயபாண்டியன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ திரு கோபால்சாமி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, சார்பணி பொறுப்பாளர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு சரவணன் கிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு வெங்கடேஷ் சென்னகேசவன் அவர்களே, பொதுச் செயலாளர் திரு வேல்ராஜ் அவர்களே, பொருளாளர் திரு சீனிவாசன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு என் பி ராஜகோபால் அவர்களே, கோவில்பட்டி நகர தலைவர் காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு டி கருப்பசாமி அவர்களே சொல்லிட்டேன், மற்றும் தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் முத்தையா தேவர் அவர்களே, நாம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்க நம்முடைய கட்சியில் அங்கம் வகிக்கின்ற தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்கள், வியாபார பெருமக்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பத்திரிகையாளர், ஊடக நண்பர்களே, நம்முடைய சகோதரர்களே, இளைஞர் வட்டாளங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மரியாதைக்குரிய அண்ணன் பேசுகின்ற பொழுது சுருக்கமாக சொன்னாலும் அழகாக சொன்னாங்க. இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. எப்பொழுது இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அடுக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா இரண்டு கட்சியும் இயல்பான கூட்டணி என்று நம்முடைய பாரதிய ஜனதா சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அழகாக சொன்னார். நாங்க கூட்டணி வச்சோமோ இல்லையோ, ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்துடுது, பதறாரு. சட்டமன்றத்தில் சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் இருந்தார், திரு கடம்பூர் ராஜு அவர்களும் இருந்தாங்க. திடீர்னு எந்திரிச்சு, நான் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், என்னை பார்த்து என்னங்க திடீர்னு பாரதிய ஜனதா நினைச்சேன். அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சவுடன் இந்த முதலமைச்சருக்கு நடுக்கம் வந்து விட்டது. அதற்கு மேலேயும் பேசுறார், நீங்க பாரதிய ஜனதா கூட கூட்டணியே வைக்க மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க. சட்டமன்றத்தில் இப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறாங்கன்னா முதலமைச்சருக்கு பயம் வந்து விட்டது. ஏன்னா நல்லது செஞ்சிருந்தா தானே மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும். நல்லது செஞ்சது சரித்திரமே கிடையாது.
ஆட்சிக்கு வருவாங்க. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் தாரக மந்திரம். இதுல வேணா அவைகள் வந்து எந்த விதத்திலையும் குறைய மாட்டாங்க. எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. இன்றைக்கு லஞ்சம் லாவணி மிகுந்த மாநிலம் தமிழ்நாடு. இன்னொன்னு கேட்கிறார் அவர், திரு ஸ்டாலின் அவர்களும் சரி, அவர் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் பாரதிய ஜனதா கட்சி விழுங்கிடுமா? நம்மள பாரதிய ஜனதா கட்சி விழுங்கிடுமா? தான் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் இருக்காரு. நாங்க என்ன விழுங்கியா போடுறாரு என்ன? இல்லை எங்க இருக்கிறீங்களா விழுங்கிடுவாங்களா? எப்படியெல்லாம் மக்களை மடமாற்றம் செய்கிறார் என்பதை பாருங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி அரசியல் லாபம் தேட முயற்கிறார் முயற்சிக்கின்றார் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே. நாங்கள் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்தோமோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சி அடைந்து விட்டது. ஏ அப்புறம் இன்னொன்னு சொல்றார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்.
திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. மெயின் ரோட்ல கிராஸ் பண்ணி எடுக்க முடியல.
வீட்டு வீட்டு ஜெகுன் ஜெகுன்
அது போட்டிருக்காங்க, ஒரு வருஷம் ஆயிட்டு ஐயா, இன்னும் தண்ணி சப்ளை வரல, இன்னும் கொடுக்கல.
தண்ணி கொடுக்கல, லைன் கொடுக்கல.
ஆ, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா.
ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது, பொது பைப்பு.
ஆ, ஒரே ஒரு பைப்பு தான். இன்சூரன்ஸ் கூட ஏறலையா,
இன்சூரன்ஸ் கொடுக்கறது இல்லை.
இன்னும் ஏறலையா. ஒரு வருஷத்துக்கு இல்ல, ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஏறல.
முன்னாடி எங்களுக்கு விவசாயத்துல ரொம்ப நட்டமா இருக்கு.
ரொம்ப நட்டம், ரொம்ப கஷ்டம்.
முக்கியமாக குடிநீர் பிரச்சனை தான் முக்கியம்.
ஆ, முதல்ல அதுதான் முக்கியம் ஐயா.
ரோடு அந்த சைடெல்லாம் தண்ணி மழை பெஞ்சு தண்ணியா கட்டி இருக்கு சார். எங்களால வரவே முடியல. மழை நேரத்துல அந்த ஓட்டுல இருந்தா நாங்க தண்ணி பிடிச்சி ரோடு ரோடு தான் தண்ணியா இருக்கு சார்.
அந்த இதுல கிராஸ் பண்ணி எடுக்க முடியல. ஊருக்கு போற ரோடு கூட இல்ல. செவதிக்குள்ளதான் நடந்து வர்றாப்புல இருக்கு. வண்டி தள்ளிட்டு வர முடியல.
தண்ணி அந்த மேட்ல இருந்து தள்ளி,
ஓ, வண்டியில் தான் கொண்டு போறீங்க கா,
ஆ, வண்டியில தான் கொண்டு போகணும்.
மேட்ல இருந்து தள்ள முடியாது சார். அப்படியே அங்கனே தான் நாங்க இங்க வந்து தான்
ரொம்ப சகதி எப்படிமா இருக்கு.
இந்த ரோடை நம்ம தான் டபுள் ரோடு ஆக்கணும், சிங்கிள் ரோடாக நம்ம பேரில் தான்.
ஆ, ரொம்ப அது இந்த மெயின் ரோடா கிராஸ் பண்ணி போய் எடுக்க முடியாது.
தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ஒரு வருஷம் ஆயிட்டா போட்டேமோ, இன்னும் லைன் கொடுக்கல.
கனெக்ஷன் கொடுக்கல.
ஆ, கனெக்ஷன் கொடுக்கல, தண்ணி வரலையா.
சரி, பார்த்துக்கலாமா?
ஆ ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு பண்றோம். வாங்க வாமா. என்ன ஏய் கீழே விழுதே இல்லை எங்க? ஓ, இப்படிதான் கொண்டு போறதா?
இது எப்படி தள்ளிக்கிட்டு போறதா?
தண்ணி குடிச்சுதான் வீட்டுக்கு கொண்டு போகணும். குடி தண்ணி கிடையாது ஊருக்குள்ள.
இது எவ்வளோ?
தள்ளணும்.
ஓ, நிரப்பி கொண்டாந்துறது.
ஆமா, நிறைய வீட்டுக்கு கொண்டு போகணும். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வரணும். தள்ளுங்க, ஒரு நாளை தள்ளி பாருங்க. தள்ளுங்க, தண்ணி பிடிச்சி தள்ளுங்க. ஆறு வானையும்
உள்ள இருந்தா இல்லை வெயிட் இருந்தா வேலைக்கு. தம்பி நீ கொடுங்கப்பா லேடிஸு.
வெயிட்டா ஒரு குடம் ஒண்ணு இருபது லிட்டரு. ஆறு குடம் கவுண்ட் பண்ணுங்க. ஆறு லிட்டரு குடம் லேடிஸ் செமக்கும். அறுபது. ஒரு குடம் இருபது லிட்டரு.
உங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறதுக்கு தான் உங்க அம்மா மாரெல்லாம் பேசுறாங்க. பார்த்துக்கலாமா? இதை எல்லா வீட்டுக்கும் இது மாதிரி இருக்குது வண்டி.
ஆ ஆமா, எல்லா வீட்டுக்குமே இருக்கு.
இதுல தான் கொண்டு போய் கொண்டு வர முடியும்.
ஆ, இதுலதான் எடுக்க முடியும்.
தனித்தனி குடமா போய் எடுத்துட்டு வர முடியாது.
தனித்தனிலாம் எடுக்க முடியாது.
இது வீட்டுக்கும் அந்த பைப்புக்கும் எவ்வளோ தூரம்?
இது அரை கிலோமீட்டர் இருக்கும், ரொம்ப தூரம்.
வடக்க இருந்து வரணும். வாங்க, ஊருக்குள்ள வாங்க.
ஓ, அரை கிலோமீட்டர் வந்து கொண்டு வரணும் ஒவ்வொரு நாளும்.
ஆ ஆ ஆமா. இல்ல, வீடு தான் அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. தண்ணி மெயின்ல இருக்கிறதுனால ஒரு பைப்பு தானே இருக்கு. எல்லாம் காத்து கடந்து எடுக்குங்க போது ரொம்ப நேரம் ஆகும். காலையில.
நிச்சயமா நல்லா செஞ்சுக்கலாமா?
ஆ ஆ சரி.
இந்த கஷ்டத்தை போய்க்கிடலாம்.
சரி.
நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை.
நூறு நாள் அஞ்சு நாள் கூட பார்க்கல.
வந்துடுமா?
எங்களுக்கு அந்த வேலை வேணும். நூத்தம்பது நாள்னு சொன்னாரு, இப்ப அஞ்சு நாள் கூட பார்க்கல சார்.
சரி, செய்யல.
வேலையே செய்யல, ஆகமான வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம். ரேஷன்னா நல்ல அரிசி கிடையாது, சோறு திங்க அரிசி இல்லாம போகுது.
இவ்வளவு தண்டி போடுதாங்க, எப்படி
புளியங்கொட்டை அரிசியை போய்ங்க எப்படி திங்க? ஆ?
சரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். சரி, மது மது.
எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.